மின்சார ரயில்கள் ரத்து காரணமாக சென்னை தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் மீரான் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மீரான், போக்குவரத்தை சீர் செய்ய அங்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். சென்னை தாம்பரத்தில் இருக்கின்ற மின்சார ரயில் நிலையத்தில் வந்து மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக பகல் நேர மின்சார ரயில் சேவையானது இன்று வரை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக காலையில் இருந்து இந்த ஏராளமான பயணிகள் தாம்பரத்திலிருந்து பல்லாவரம் சென்று அங்கிருந்து மின்சார ரயில்களில் சென்னைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் வந்து மாநகர பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் வந்து தாம்பரம் GST சாலை பகுதியில் வந்து ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு பகுதியிலிருந்து வருகின்ற வாகனங்கள் அணிவகுத்து வருகின்றன. ஏராளமான கார்களிலும் வந்து பொதுமக்கள் வந்து கொண்டிருப்பதால் GST சாலை பேருந்து நிலையம் அருகே ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கடுமையான வெயிலில் வந்து பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வரும் காட்சிகளை தான் நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக போக்குவரத்து போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். 1:30 மணிக்கு பிறகு இந்த ரயில் சேவையானது சீராக என்பதால் அதுவரை இந்த போக்குவரத்து நெரிசல் நீடிக்கும் என்ற தகவல் தான் தற்போது வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.